ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேய்பிறை பஞ்சமியானது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த தேய்பிறை பஞ்சமியானது வருடத்தினுடைய கடைசி தேய்பிறை பஞ்சமினே சொல்லலாம். இந்த வருடத்தினுடைய கடைசி நாளில் நீங்கள் வாராகியை எப்படி வழிபடணும், அந்த வாராகிக்கு வந்து எந்த தீபத்தை ஏற்றணும், அந்த தீபத்தின் மூலமாக நமக்கு என்ன ஒரு பலன்கள் கிடைக்கும், அதே போல் இந்த வாராகிக்கு என்ன ஒரு நெய்வேத்தியங்களை வந்து செய்து வைக்கணும், இது போன்ற பல விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியில இந்த ஒரு பொருளையும் வாராகிக்கு நிவேதனமாக வைத்தால் நமக்கு வேண்டியது உடனே நடக்கும், எதிரி தொல்லைகளும் ஒழியும். தேய்பிறை பஞ்சமியானது இரண்டு தினத்தில் உள்ளன. இந்த இரண்டு தினங்களிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாராகி அம்மனை தாராளமாக வழிபடலாம். அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடிவடைகிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடத்தினுடைய கடைசி தேய்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி ஆறு நிமிடத்தில் இருந்து மறுநாள் ஒன்றாம் தேதி, அதாவது புது வருடங்கள் ஆரம்பிக்கக்கூடிய திங்கட்கிழமை அன்று, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று ரெண்டு இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை இந்த பஞ்சமி திதி நேரங்களானது இருக்கிறது. இந்த இரண்டு தினங்களிலுமே தாராளமாக நம்ம வாராகி அம்மனை வழிபாடுகளை செய்யலாம். திங்கட்கிழமை மதியம் வரைக்குமே இந்த பஞ்சமி திதியானது இருக்கிறது. ஸோ அதனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணும்னாலுமே இந்த வாராகி அம்மனை நம்ம வழிபாடுகளை செய்யலாம். இந்த வாராகி அம்மனுக்கு நம்ம ஒரு தீபத்தை ஏற்ற போகிறோம். அந்த தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த வாராகி அம்மனுக்கு சில நெய்வேத்தியங்களையும் வந்து செய்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன். அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம வாராகி அம்மனை எப்படி சிறப்பாக வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடத்தினுடைய தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வழிபடுறதுன்னு வாராகி அம்மனை வழிபடுறதுனால நம்மளுடைய எல்லா கஷ்டங்களுமே இந்த வருடத்தினுடைய கடைசி இறுதியிலே வந்து முடிவடைந்துடும்னு கூட சொல்லலாங்க.
அதனால் இந்த நாளை தவற விடாமல் நிச்சயமாக அனைவருமே இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வாராகி அம்மனை இந்த மாதிரி ஒரு முறை வழிபாடுகளை செய்து பாருங்களேன். சுத்தமான மனதோடு நியாயம் தன் பக்கம் உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த வாராகி தாயை வழிபாடுகளை செய்யலாம். சுயநலம் இல்லாத வேண்டுதலை இந்த வாராகி தாய் உடனடியாக நிறைவேற்றி வைப்பாள். வக்கிர புத்தியோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய எண்ணத்தோடைய வாராகி தாயை ஒருபோதும் நம்ம வந்து நெருங்கவே கூடாது. அது நமக்கு அழிவை கொடுத்துவிடும். தேய்பிறை பஞ்சமி திதி, அதிலும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் வாராகி அம்மனை எந்த நிவேதானத்தை வைத்து வழிபாடுகளை செய்தால் கை மேல பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். வழக்கம் போல உங்களுடைய வீட்டில் வாராகியினுடைய தாயினுடைய திருவுருவ படங்கள், சிலைகள் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அதில் வாராகி இருக்கின்றாள் என்று நினைத்து கொண்டு நீங்கள் உண்மையான முழு மனதோடு வழிபாடுகளை செய்தாலே வாராகி தாய் உங்களுடைய பூஜை அறையில் வந்து அமர்ந்து விடுவாள். ஞாயிற்றுக்கிழமை என்று சிவப்பு முத்துக்கள் அழகாக இருக்கக்கூடிய மாதுளம்பழத்தை உதிர்த்து வாராகி தாய்க்கும் நிவேதனமாக வைங்க. வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இவைகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளிப்பூ அல்லது செம்பருத்தி பூ கிடைத்தால் மிகவும் சிறப்பு. இவை எல்லாவற்றையும் விட வாராகி அம்மனுக்கு தேங்காய் பூ நிவேதனமாக வைப்பது மிக சிறப்பான பலனையே கொடுக்கும். எல்லா தேங்காயுமே உடைக்கும் போது தேங்காய் பூ நமக்கு வந்து கிடைக்காது. ஆனால் சில இடங்களில் தேங்காய் பூ தனியாக விற்கின்றார்கள். அந்த தேங்காய் பூவை வாங்கி வந்து வாராகி தாய்க்கு நிவேதனமாக படைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பூ கிடைக்கவில்லை என்றால் தேங்காய் துருவி அதில் வந்து நாட்டு சர்க்கரையை சேர்த்து அதை வாராகிக்கு நிவேதனமாக வைத்துவிட்டு வாராகி அம்மனினுடைய மந்திரம் தெரிந்தால் அதை சொல்லி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். செய்யக்கூடிய தொழில் பிரச்சனைகள் வந்து வரக்கூடாது. எதிரி தொல்லைகள், ஏவல், பில்லி சூனியங்கள், கண் திருஷ்டி, தீராத நோய், கடன் தொல்லைகள் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக ஒரு நல்ல தீர்வினை கொடுக்கக்கூடிய சக்திகள் இந்த வாராகி வழிபாட்டிற்கு உண்டு. உண்மையான வாராகி தாய் வழிபாடு உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றிவிடும். உங்களுடைய தலையில் அந்த பிரம்மன் எவ்வளவு கஷ்டங்களை எழுதி வைத்திருந்தாலும் சரி, அதை புரட்டி போடக்கூடிய சக்திகள் இந்த ஒரு வழிபாட்டிற்கு உண்டு. அதிலும் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி என்பதனால கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போக இந்த வழிபாடுகளை செய்வது சிறப்பு. வழிபாட்டை முடித்துவிட்டு நிவேதனமாக வைத்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுடைய வீட்டின் அருகில் குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் பிரசாதத்தை கொடுப்பது சிறப்பு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படக்கூடிய இந்த வாராகி தாய் வழிபாட்டை மேற்கொண்ட ஒரு சில நாட்களிலேயே யார் ரூபத்திலேயாவது வந்து நான் இருக்கின்றேன் உனக்காக என்பதை உணர்த்தி விடுவாள் அந்த சக்தி தேவி. விடாது விரட்டும் எதிரிகள் தொல்லை, தீராத கடன் பிரச்சனைகள் தீர, நோய்கள் என பல பிரச்சனைகளை இன்று ஏராளமானவர் சிக்கி தவிக்கின்றனர். இந்த தொல்லைகள் அனைத்தும் நீங்க ஒரே வழிபாடுகள் இந்த வழிபாடு தான். இந்த வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்தால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள்.
விரோதிகள் நண்பர்கள் ஆவார்கள். செய்வினை மாந்திரிக தோஷங்களும் அகலும். எதிர்பாரா விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படாமல் காப்பாள் அன்னை வாராகி. நோய்கள் பரவாமல் இருக்க இரவு நேரத்தில் வாராகி தேவியை வழிபடலாம். தொழில் வியாபார வழியில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள் எதிரிகள் என அனைத்துமே ஒழியவும் நெடுநாள் நோய்கள் குணமாக வாராகியை வழிபடலாம். தைரியங்கள் தன்னம்பிக்கைகள் அதிகரிக்கும். இந்த தேய்பிறை பஞ்சமி நாட்களில் அன்னையை வழிபடலாம். இரவு எட்டு மணிக்கு மேல் பத்து மணிக்குள்ளார வீட்டிலேயே வாராகியை நினைத்து வழிபடலாம். சர்க்கரை விலைக்கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாச்சி, செங்கரும்பு அனைத்தும் அன்னைக்கு பிடித்தமானது. வாராகி எனப்படுவது பன்றியின் அம்சமாக விஷ்ணுவின் அவதாரங்களில் இதுவும் ஒன்றாகும். அன்னை வாராகி பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள். அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வாராகி அம்மனுக்கு மூன்று கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமாகும். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தவர் அன்னை வாராகி. வாராகியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலைகள் ஏற்படும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் முடியில் நெய் விளக்குகளை ஏற்றி வாராகியை வழிபட நினைத்தது நிறைவேறும். அன்னைக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்கு பூக்களும் கருந்துளசி வில்வமும் அன்னைக்கு ஏற்றது. அதனால இந்த வருடத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த பஞ்சமி திதியானது தேய்பிறை பஞ்சமியானது வந்திருக்கு. அதனால இந்த தினத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த வருடத்தினுடைய பலன்கள் அனைத்துமே இந்த புது வருடத்தில் உங்களுக்கு கிடைத்திடும். ஸோ அதனால் இந்த நாளில் இந்த வாராகி அம்மனை இந்த மாதிரிலாம் நீங்கள் வழிபாடுகளை செஞ்சிடுங்க. வாராகி என்றாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வண வேதத்தினுடைய தலைவியாகவும் வந்து விளங்குகின்றாள். வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகிக்கு படைத்து பூஜைகளை செய்ய வேண்டும். இதனால் தனவசியங்கள் ஏற்படக்கூடிய தொழில் விருத்தியாகும், வியாபாரங்களும் செழிக்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருவாள் வாராகி. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்ட பலனை அடையலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமையில் வாராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமையில் வழிபட்டால் மனநலம் பாதிப்புகள் நீங்கும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளில் வாராகியை வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீர புதன்கிழமையை வந்து வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமையில வந்து நீங்கள் வழிபடலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் வியாழக்கிழமையை வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை வழிபட நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வாராகி தேவிக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுத்த வடை நெய்வேத்தியம் செய்யலாம். நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் பிடித்தமானது. மிளகும் சீரகமும் கலந்த தோசை, கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இவை அனைத்துமே நெய்வேத்தியமாகவும் படைக்கலாம். சுக்கு அதிகம் சேர்த்து பானகம் செய்து படைக்கலாம். குங்குமப்பூவும் சர்க்கரையும் ஏலக்காயும் லவங்கமும் பச்சை கற்பூரமும் கலந்த பால் நெய்வேத்தியமும் செய்யலாம். கடன் பிரச்சனையாலும் எதிரிகள் தொல்லையாலும் சிரமத்திற்கு கஷ்டத்திற்கும் ஆளாகி வருபவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி வரக்கூடிய நாட்களில் வாராகியை வழிபடலாம். வருடத்தில் ஏற்பட்ட உங்களுடைய கடன்கள் அனைத்துமே இந்த ஒரு புது வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு அடைந்து விடுனே சொல்லலாம். இந்த புது வருடத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த தேய்பிறை பஞ்சமி நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி வாராகி அம்மனை இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யுங்க. இந்த வாராகி அம்மனை வழிபடும் பொழுது வாராகி அம்மனுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அது ரொம்பவுமே சிறப்பானது. இந்த புது வருடங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு அந்த கஷ்டங்களும் தீர்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாள் இந்த வாராகி அம்மன். ஸோ அதனால் இந்த பஞ்சமி திதியை வந்து தவற விடாமல் இந்த பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை இந்த மாதிரிலாம் வழிபாடுகளை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இரவு நேரத்தில் செய்வது ரொம்பவுமே சக்திகள் அதிகம். ஸோ அந்த இரவு நேரத்தில் இடைப்பட்ட நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அந்த இரவு நேரத்தில் செய்வது ரொம்ப பார்த்து செய்யுங்க. அதற்கான அதீத பலனையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.